ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை வேளாண்மையில் விளைந்த நஞ்சில்லா உணவை உண்ண விரும்பும் உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு எல்லாருக்கும் ஏற்ற வகையில நம்ம தமிழர் இயற்கை வேளாண்மையில் விளைந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மற்றும் கருப்பு உளுந்து கொண்டு தயாரிக்கப்பட்ட மாவு கலவை அத்தி. அட இவங்க தாங்க குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வர நஞ்சில்லா உணவை உண்ணணும்னு விரும்பி அவங்க ஆசைப்பட்டு
விவசாயிகளோடு இணைந்து இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்காங்க.
இவங்களை ஊக்குவிக்கும் வகையில நம்ம சேனல்ல இருந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா? இவங்களோட உளுந்து மற்றும் மாப்பிள்ளை சம்பா அரிசி கலவையை வந்து பாத்தீங்கன்னா உங்க பேபிஸ், அதாவது 6 மாச குழந்தையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்க ஆரம்பிக்கலாம். இவங்க தரத்துல எந்த வித காம்ப்ரமைஸும் பண்றது இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு வீடியோ பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி அதை காய வச்சு மிதமான தீயில வறுத்து பவுடர் பண்ணி குழந்தைங்களுக்கு ஏத்த வகையில தயார் செஞ்சு அதை சுத்தமான முறையில ஹைஜீனிக்கா வந்து கொடுத்துட்டு இருக்காங்கங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்க பார்த்திருக்கவே வந்து மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு அழுக்கு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி யாராவது சுத்தம் பண்ணி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தராங்களான்னு வந்து பாருங்களேன். கண்டிப்பா வந்து முடியாதுங்க. வேலை பளுவை அதிகமாக்கி தரமா வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கணும்னு மனசுல ஒரு குறிக்கோளோட வந்து பாத்தீங்கன்னா விற்பனை செஞ்சுட்டு வராங்க. எல்லா வயதினரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா மற்றும் உளுந்து கலவையை வந்து நீங்க வந்து சாப்பிடலாம். இது புற்றுநோய்க்கு மருந்தாவும் வந்து பாத்தீங்கன்னா செயல்படுதுங்க. சர்க்கரை நோயாளிகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவை நீங்க எடுத்துக்கும் போது சர்க்கரை கட்டுக்குள்ள வரும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு தேவையான இரும்பு சத்துக்களும் வந்து பாத்தீங்கன்னா இதுல அதிக அளவு இருக்கு. கர்ப்பிணிகள் இந்த மாவு கலவையை எடுத்துக்கும் போது அதிக அளவு ஊட்டச்சத்து வந்து கிடைக்குதுங்க. தாய்ப்பாலும் அதிகமா வந்து சுரக்கும். இந்த மிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, உளுந்து களி, புட்டு, கொழுக்கட்டைன்னு ஏராளமான உணவு வகைகளை வந்து நீங்க தயாரிச்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம பால்ல கலந்து நீங்க குடிக்கும் போது அதிக அளவு ஊட்டச்சத்து உங்களுக்கு கிடைக்குது. இவங்க கிட்ட இந்த மாவு மட்டும் இல்லைங்க, கருங்குருவை, தங்கச்சம்பா, குள்ளங்கார், கருப்பு கவுனி, ரத்தசாலி, காட்டு யானம் அரிசி, பூங்கார் அரிசி, கருப்பு முழு உளுந்து, பாசி பருப்பு, இந்த மாதிரி 7 வகையான அரிசி கொண்டு தயாரிக்கப்பட்ட மாவு வகையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கு. உடல்ல உள்ள கெட்ட கொழுப்பை கரைச்சி உடலை நல்ல கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கு இந்த மாவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமான விஷயம் என்னன்னா மார்க்கெட்ல கிடைக்கிறதை விட ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில வந்து பாத்தீங்கன்னா விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அட இன்னும் எங்க வெயிட் பண்றீங்க? ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.